நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரை அமாவாசை, பின்பு இரவு பதினொன்று ஆறு வரை பிரதமை, பின்பு த்விதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று இரண்டு வரை அஸ்வினி, பின்பு இரவு பதினொன்று இருபத்தி நான்கு வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை பிரீத்தி, பின்பு இரவு ஒன்பது நாற்பது வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகியம். கரணம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரை நாகவம், பின்பு பிற்பகல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை கிமஸ்துக்கினம், பின்பு இரவு பதினொன்று ஆறு வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை ஒன்று இரண்டு வரை உத்திரம், பின்பு இரவு பதினொன்று இருபத்தி நான்கு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய பண்டிகைகள்: திருச்செங்காட்டாங்குடி ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் பிச்சாண்டி உற்சவம், வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரி அம்மன் திருவீதி உலா, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் ஆளும் பல்லக்கில் பவனி வரும் காட்சி, ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்று அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று கரிநாள். இன்றைய நாளின் சிறப்புகள்: மூலிகை மருத்துவ ஆலோசனை பெறுவதற்கு உகந்த நாள். செங்கல் சூளை பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். நடன அரங்கேற்றம் செய்ய ஏற்ற நாள். தானியம் சேமிப்பதற்கு நல்ல நாள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். பை நிறைய தானியங்கள் இருப்பது போல் கனவு கண்டால் சுபம் உண்டாகும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் தேடல்கள் அதிகரிக்கும். முடிவுகளை எடுப்பதில் கவனம் வேண்டும். வியாபார நிமித்தமான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நண்பர்களின் சந்திப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் அதிகாரிகளிடம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சியில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைபாயும் சிந்தனைகளால் சஞ்சலங்கள் உண்டாகும். திடீர் பயணங்களால் சோர்வு ஏற்படும். வெளியூர் பயணங்களால் செலவு உண்டாகும். ஆடம்பர விஷயங்களில் மனம் லயிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை அமையும். செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்பு உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்களில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சமூகம் தொடர்பான நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு கட்டுக்குள் வரும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். புதிய முயற்சிகள் கைகூடும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபார நிமித்தமான இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் மாற்றமான சூழ்நிலை அமையும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். குழந்தைகளால் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை அமையும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதிலிருந்து பயம் விலகும்.
வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை அமையும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் அமையும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான முயற்சி மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பொறுமை வேண்டும். வெளியூர் பயணங்களில் தாமதங்கள் விலகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். வருமானத்தினை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாக நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் முதலீடுகள் உயரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். பேச்சுக்களில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பிடிவாத போக்கை குறைத்துக் கொள்ளவும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். வாகன வசதிகள் மேம்படும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பொன் பொருட்சேர்க்கை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார சூட்சமங்களை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தள்ளி போன சில காரியங்கள் கைகூடும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டாகும். அதிரடி மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கடன் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள்.
உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். பணப்புழக்கம் சூழலுக்கு ஏற்ப சாதகமாக அமையும். ரகசிய முதலீடுகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல் மேம்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். நினைத்த பணிகளில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தாருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பொன்பொருட்சேர்க்கை உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் மேன்மையான சூழ்நிலை அமையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் தாமதங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் மேன்மையான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.